பிடி அதன் உரு உமை கோழமிகு கரியதே வடிவுடு தனதடி வழி படும் ஆவரிடற்கடி கணபதி வர இடர்கடி கணபதி வர அருளி நன்மிகு கொடை வடிவினர் வயில் வழி பழமுறை இறையே. பிடியதன் உருவுமை குழமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவர் கடி கணபதி வர அருளி நன்மிகு கொடை வடிவினர் வயில் வழி பழமுறை இறையே. திருமுறையே சைவ நெறி கருவூலம் தென் தமிழின் தேன் பாகு ஆகும் திருமுறையே. கையிலையின் கண் சிவபெருமான் செவி மடுத்த செந்தமிழ் வேதம் திருமுறையே. சொக்கேசன் நடராசன் கரம் வருந்த எழுதியருள் தெய்வ நூலாம் திருமுறையே. சுக்கேசன் மதிமலிவாய் மலர்ந்தருளும் சிறப்பிட்டாமால். இந்த திருமுறை இன்னிசை வகுப்பு பண்டே நான் செய்த வாக்கியம் பரஞ்சோதினின் நாமம் பயில பெற்றேன். இறைவனுடைய நாமத்தை சொல்வதற்கு கூட நாம பூர்வ ஜென்மத்துல புண்ணியம் செய்திருக்கோம். நமசிவாய வாழ், நமச்சிவாய வாழ்க, சிவாய நம. இந்த நாமத்தை குருநாதன் மூலமாக கேட்கிறோம். அப்படி கேட்பதனால என்ன நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, நம்முடைய முந்தைய வினைகள் தொல்வினை தீர்தல் எளிதாமே. அவனுடைய வினைகள் அப்ப புதுதா நாம வினைகள் சேர்க்காம இருக்கிறோமா, சேர்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். ஒருத்தரை பார்த்து மனதளவில் சிறிது பொறாமைப்பட்டால் கூட அது வினைதான். ஒண்ணுமில்ல, ஒரு நிறுவனத்துல ஒருவருக்கு நல்ல உழைக்கிறார், ஆனா போதிய சம்பளம் இல்லை அப்படின்னு இன்னும் கொஞ்சம் ஒரு இருநூறு ரூபாய் சேர்த்தி கொடுத்தா பரவாயில்லன்னு அவர் நினைக்கிறார்.
அந்த நிறுவனத்திலையும் அந்த காலம் வரும்போது இவருடைய உழைப்பை பார்த்துவிட்டு சரின்னு அவருக்கு ஒரு இருநூறு ரூபாய் சேர்த்தி கொடுக்குறாங்க. அவருக்கு மனதில் ஒரே மகிழ்ச்சி, பூரிப்பு. நம்ம கேட்கலான்னு இருந்தோம், கேட்காமே செய்துட்டாங்களே அப்படின்னு. உடனே அவருக்கு பக்கத்தில் அவருடைய உதவியாளர் அசிஸ்டன்ட் இருந்தார், அவருக்கும் ஒரு இரநூறுவா சேர்த்து கொடுத்துட்டாங்க. இப்ப இந்த இருநூறு ரூபா வாங்கும்போது இந்த மகிழ்ச்சி, நமக்கும் இருநூறு சேர்த்து கொடுத்துருக்குறாங்க, இவனுக்கு இருநூறு சேர்த்து கொடுத்துட்டாங்களே, நாமளும் இவனும் ஒன்னா அப்படின்னு இவரால் அதை தாங்கிக்க முடியும். இவருக்கு தேவையான இருநூறுக்கு இவர் ஆசைப்பட்ட தவறு இல்லை, இவருக்கு கொடுத்துட்டாங்களேன்னு அவரால் பொறுத்துக்கொள்ள. நம்மளோட கம்மியா ஒரு நூறு ரூபா மட்டும் அவருக்கு கொடுத்திருந்தா இவர் மகிழ்ச்சியா இருந்திருப்பார். நமக்கு இருநூறு அவருக்கு நூறுன்னா அவர் மகிழ்ச்சியா இருந்திருப்பார். இவருக்கும் இருநூறு அவருக்கு இருநூறுன்னா இவரால் பொறுத்துக்க முடியல. இந்த எண்ணமே தவறான எண்ணம். இந்த எண்ணமே வினைகளுக்கு உரிய எண்ணம். நமக்கு உண்டான உழைப்புக்கு உண்டான ஊதியம் வந்தே தீரும். மற்றவர்களை என்னைக்குமே நம்ம பார்க்கவே கூடாது. நம்ம வாழ்க்கையில உயர்மை உயர்வு அடையவே முடியாது. நம்மை வளர்த்துக்கிட்டே போகணும். அப்ப மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில உயர்வு அப்படிங்கிறது என்னைக்கும் உண்டாகும். இந்த திருமுறையை பயில்வது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் அல்ல. ஏதோ முன்ன செய்த செய்த புண்ணியத்தினுடைய பலன் இந்த திருமுறை வகுப்புல இத்தனை பேர் வந்து அமர்ந்திருக்கிறீர்கள். அதாவது நான் என்ன சொல்றேன்னா, இனி நீங்க தொடர்ந்து வருவீங்களா அப்படிங்கிறத எனக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு நீங்க வந்து அமர்ந்திருக்கிறீங்க அப்படின்னு இன்று அமர்ந்ததே முன்னை முன்னை செய்த தவத்தின் பயன். முன்னை செய்த தவத்தின் ஈட்டம் முடிவிலா இன்பம் ஆர்ப்ப. நல்ல விஷயம் எது தெரியுமா இந்த உலகத்துல? அடியார்களோடு சேர்ந்துக்கிறது தான். அடியார்களோட சேர்ந்து இருத்தல் தான் நன்மை. ஆன்மா சார்ந்த வண்ணமுடையது. இந்த ஆன்மா யாரை சார்கிறதோ அவங்களுடைய புத்தி தான் நமக்கு வரும், புதிதா வராது. அப்போ நல்லவர்களோட நம்ம சேர்ந்துடணும். சேர்ந்து அவங்களோட பிரயாணம் செய்வதே போதும், நமக்கு வேற ஒன்றும் தேவை. இந்த வயசுக்கு மேல நீ போய் கத்துக்கிட்டு பாடி பைய தூக்கும் போதே சொல்லுவாங்க, இன்னுமே போய் நீ கத்துக்கிட்டு நீ என்ன பண்ண போற, கச்சேரி பண்ண போறியா அப்படின்னு. நாவுக்கரசு பெருமான் அறுபது வயதிலே தான் வந்து சமணத்திலே இருந்து சைவத்திற்கு மாறினார். அப்ப நாவுக்கரசரும் நாமளும் ஒன்னா?
கிடையாது. ஆனால் நமக்கு வழிகாட்டி அவர்கள் தானே. நாம் அவர்கள் தானே, நாம் அவருடைய வழியைத்தான் நாம் பின்பற்ற முடியும், வேறவர்களையா பின்பற்ற முடியும்? உதாரணம் சொல்லணும்னா நம்ம பெரிய புராணத்தை தான் சொல்ல முடியும், வேற எங்கிருந்தோ சொல்ல முடியுமா? உதாரணம் பெரிய புராணத்தை தான் சொல்ல முடியும், நாயன்மார்களைத்தான் சொல்ல முடியும். ஆனால் நாயன்மார்களைப் போல் நம்மளால் வாழ முடியாது. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கணும். பெரிய புராணம், நீ ஒரு தொண்டு செய்கிறாய் என்று சொன்னால் அது பெருசு சின்னதுன்னு பார்க்கக்கூடாது. நாம என்ன இதை தானே செய்யறோம், அவரு பட்டாடை எல்லாத்துக்கும் கொடுக்குறாரு, நாம என்ன ஒருத்தருக்கு தானே சாப்பாடு போடுறோம், அவர் நூறு பேர்த்துக்கு தராரு. நீ ஒரு கொள்கையை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஒரு கொள்கையை நீ தொடர்ந்து பின்பற்றுவது. ஒருவேளை அந்த தொண்டு அன்னைக்கு செயல்படவில்லை அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணம் என்னன்னா அவர் அன்று உயிரோடு இல்லை, அதுதான் காரணம். வேற எந்த காரணமும் இல்லை. இதனால தடைபட்டுச்சு அதனால் இல்லை. இந்த தொண்டு அன்று நடைபெறவில்லைன்னா அன்னைக்கு அவருடைய அன்று அவர் இயற்கை எய்து விட்டார். இதுதான் பெரிய புராணம். இரண்டாவது, பெரிய புராணம் அடியாருக்கு கொடுத்து தான் காட்டுகிறது. பெரிய புராணம் அடியாருக்கு திருவோடு கொடுத்தார் இல்லையா? அப்புறம் கோவணமா கோவணத்தை தானமாக கொடுத்தார். இப்படி ஒவ்வொன்றும் நாம் சொல்லிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு அடியாருக்கும் அந்த திதி அன்று நூறு பசும்பொன் கொடுத்தார் நரசிங்க முனையரையர் அப்படின்னு கொடுத்ததுதான் நம்ம வரலாற்றில் இருக்குது. அடியார்கிட்ட எடுத்தது வரலாறு இல்லை. அடியாரை சொல்லி சொல்லி காட்டி சம்பாதித்ததோ எடுத்ததோ வரலாறுல இல்லை. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு கொஞ்சம் மாறுதல் அடைஞ்சிருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் மாறுதல் அடைஞ்சிருக்கு. என்ன மாறுதல் அப்படின்னு சொன்னா, இவரை காட்டி நான் ஒரு நாலாயிரம் நாலாயிரம் வாங்கிட்டேன். ஆனா அவர் ரெண்டாயிரம் கொடுத்து நான் ரெண்டாயிரம். இந்த பணம் யாருடைய? நான் அவரை காட்டி வாங்கியேன். அப்போ ஒரு சிவனடியாருக்கு நான் எடுத்திருக்கேன். சிவனடியாருக்கு கொடுக்கறது எவ்வளவு பெரிய புண்ணியம், சிவனடியாருக்கு தெரியாம எடுக்கிறது அவ்வளவு பெரிய பாவம். இதெல்லாம் நம்ம நன்கு உணர்ந்து கொள்ளணும்.
ஒருபோதும் சிவனடியாரை குறை சொல்லவே கூடாது. பிடிக்கலையா, அவர் செய்கை வேற மாதிரி இருக்கு, நம்ம செய்கை வேற மாதிரி இருக்கு, பிடிக்கலையா திருச்சிற்றம்பலம் ஐயா விலகிக்கலாம், தப்பே இல்லை. குறை சொல்வது, சிவனடியாரை குறை சொல்வது மகா பாவம். நந்தி பெருமானுடைய தொடக்கத்திலே அதான் சொல்ற, வள்ளல் பெருமான் அதான் சொல்றாரு, சிவனடியாரை சீறி வைதேனோ. அவங்களை குறை சொல்றதுக்கு நமக்கு அருகதையும் இல்லை, தகுதியும் இல்லை. ஏன்? உள்ள இருக்கிற ஈசன் பார்த்துக்குவான், இறைவன் பார்த்துக்குவான், அவனுக்கு தெரியும் அவன் யாரை எப்படி அப்படின்னு அவனுக்கு தெரியும். அதனால நமக்கு அந்த வேலை கிடையாது. ஏன் இதெல்லாம் சொல்றேன்? நான் பாடம் தானே எடுக்க வந்தேன், பாடத்தை எடுத்துட்டு போலாம்ல, இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்? இது என்னுடைய கடமை. ஒரு மரத்தை வச்சுட்டா போதாது, அந்த மரம் சரியாக வளர்கிறதா அப்படின்னு பார்க்கணும், அதற்கு தண்ணி விட்டோமா அப்படின்னு பார்க்கணும், அந்த மரங்கள் கோடை நிழலாக வளர்கிறதா, அந்த கிளைகளை உடைத்து நேராக வளர்த்தோமா அப்படிங்கிறத பார்க்கணும். அதுபோல திருமுறையை சொன்னா போதாது, அங்க நாம அவங்களுக்கு அந்த நீதி நெறிகளை சொல்லி சொல்லித்தான் வரணும். அப்பதான் அங்க நம்முடைய சரியான நம்ம நிலையிலே போறோம் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா என்னுடைய குருநாதர் எனக்கு அப்படித்தான் சொல்லித் தருவார். என்னுடைய குருநாதர் வெறும் பாட்டை மட்டும் சொல்லித்தரல, இப்படித்தான் இருக்க வேண்டும். அதனால அன்னை இறைவனுடைய திருவருளால் அப்படித்தான் இருக்கும். நான் எந்த சிவனடியாருக்கும் உதவி செய்வது இல்லை, ஆனால் எந்த சிவனடியாரையும் நான் உதாசீனம் செய்ததில்லை. நான் உதவி செய்ததில்லையோ தவிர யாரையும் நான் உதாசீனம் செய்ததில்லை. எந்த சிவனடியாருக்கும் நான் உபகாரம் செய்ததில்லை, ஆனால் எந்த சிவனடியாரத்திலிருந்தும் நான் எதையும் பறிக்கவும் இல்லை. முதல்ல என்னுடைய சுய ஒழுக்கம், மற்றதை நான் பிறகு ஈசன் எனக்கு என்னைக்கு அறிவு புகட்டுகிறாரோ அன்று எனக்கு நல்லது நடக்கும் நான் நம்புகின்றேன். இந்த திருமுறையை விடுத்து எந்த முறைகளாலும் ஒருவனை பண்படுத்தவும் முடியாது, ஒருவனாலும் ஒரு பொருளை பெறவும் முடியாது. இந்த மகத்தான நம்பிக்கை எனக்கு உண்டு. ஏன்னா இந்த திருமுறையை அனுபவித்து அனுபவித்திருக்கின்றேன் நான். இந்த திருமுறையை பாடினால், இந்த பதிகத்தை பாடினால் இந்த புண்ணும் பொருளும் பெறலாம், பெற்றிருக்கிறேன். இந்த திருமுறையை பாடினால் இந்த நோய் நீங்கும், அனுபவித்திருக்கின்றேன். இந்த திருமுறையை பாடினால் பிள்ளை பிறக்கும், பெற்றிருக்கின்றேன். அப்ப நான் இதெல்லாம் அனுபவத்தினால எனக்கு துணிந்து சொல்ல முடியும். நான் அனுபவித்திருக்கின்றேன், அதனால் என்னால் துணிந்து சொல்ல முடியும். அதனால என்னமோ நாம வந்தோம் வகுப்புல அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரிலாம் கிடைக்காது. இன்னைக்கு நம்முடைய முருகன் ஐயா அவர்கள் இந்த வகுப்பை இந்த வகுப்பு உருவாக்குறது பாருங்க, சாதாரண விஷயம். இதுக்கு எத்தனை பேர்கிட்ட சொல்றீங்க, இந்த மாதிரி ஒரு விழா ஏற்பாடு பண்றோம், இந்த மாதிரி செய்யறோம், அது செய்யறோம், செய்யறோம்னு அத்தனை பேர்கிட்ட சொன்னாலும் யாருக்கு இறைவன் எழுதி வைத்தானோ அவர்கள் தான் வர முடியும். நான் போகலை அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது. உங்களுக்கு இறைவன் அனுமதி கொடுத்துருக்குறா, நீங்க வந்துட்டீங்க. மற்றவங்களுக்கு இறைவன் அனுமதி தரல, அதான் உண்மை. மற்றவர்களுக்கு இறைவன் அனுமதி தரல. அதனால உங்களுக்கெல்லாம் கிடைச்சிருக்குது இந்த வாய்ப்பு. இதை யார் எவ்வளவு தூரம் பயன்படுத்திக்குவீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அதை நீங்க தான் முடிவு செய்யணும். இதுல ஒரு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, உங்க காதுகளுக்கு இங்க ரொம்ப வேலை அதிகம். நம்முடைய உடம்புலேயே ரொம்ப முக்கியமான உறுப்பு செல் செவி. செல்வத்தில் செல்வம் செவிச்செல்வம். கற்றல் கேட்டல் உடையார் பெரியார். கற்றல் மட்டும் இல்ல, கேட்டல் அப்படிங்கிறது தலை சிறந்த ஒரு விஷயம். கற்றலின் கேட்டல் நன்று அப்படின்னு சொல்லிருக்கிறார். அப்போ இந்த வகுப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு நீங்க என்ன பண்ணணும், ரொம்ப கவனமா இங்க கேட்கணும். அந்தாண்ட யாராவது போவாங்க, விளக்கு பத்த போவாங்க, இந்தாண்ட யாராவது பொங்கல் கொடுப்பாங்க, அந்தெல்லாம் நமக்கு தேவையில்லை. நம்ம அதுக்காக வரல, திருமுறையை பயில வந்திருக்கிறோம். என்ன சொல்றாரு இவர், என்னதான் சொல்றாரு, என்ன சொல்றாருலாம் வேண்டாம், இவர் என்னதான் சொல்றாரு, இவர் சொல்றது சரியா தவறா, அப்படியாவது ஒரு பயிற்சி பண்ணுங்களேன், என்ன டெஸ்ட் பண்ணுங்களேன், இவர் சொல்றது சரிதானா இல்லை ஏதாவது தப்பா சொல்றாரா அப்படின்னு நான் பார்க்கறேன் அப்படின்னு தான் வாங்க. ஆனா கவனிக்காம மட்டும் இருந்தார். இந்த திருமுறையை நாம் பயிலும் போது முதல்ல நமக்கு தேவை ஸ்ருதி. இந்த திருமுறை வகுப்புக்கு போய், அதாவது அரசு இசை பள்ளியெல்லாம் இருக்குங்க இல்லையா, மூன்று ஆண்டு முடிச்சுட்டு வந்து சுருதினா என்னன்னு தெரியாதவங்களாம் கூட இருக்காங்க. மூன்று ஆண்டு முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் சுருதினா என்னன்னு தெரியாதவங்களாம் கூட இருக்காங்க. மூன்று ஆண்டு முடித்த பிறகு தாளம்னா என்னன்னு கூட தெரியாதவங்களா இருக்காங்க. காரணம் அவருடைய புரிதல் இன்மை, அவ்வளவுதான். அவங்களுடைய முயற்சியை தப்பா பண்ணியிருக்கிறாங்க. முயற்சி பண்ணலைன்னு சொல்லல, முயற்சி பண்ணியிருக்கிறாங்க, முயற்சியை தவறாக பண்ணியிருக்கிறாங்க. அப்போ நான் சொல்லித்தரேன் அப்படிங்கும்போது உங்களுக்கு புரியலை அப்படின்னு வச்சுக்காங்க. ஐயா எனக்கு புரியல முடிச்சுக்காங்க ஒரே வார்த்தை, ஐயா எனக்கு புரியல. திரும்ப திரும்ப சொல்லி கொடுக்கறது தான் எனக்கு வேலை. யாரும் என்னை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பயந்தீங்கன்னாவே முதல்ல பாட்டு போயிடும். பயந்தீங்கன்னா பாட்டு போயிடும்.
கேள்வி கேட்கலைன்னா பாட்டு போயிடும், கூச்சப்பட்டீங்கன்னா பாட்டு போயிடும். அதனால யாரும் கூச்சப்பட வேண்டியதில்லை. கேள்விகள் தாராளமாக கேட்கலாம், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, இல்லையா? இதெல்லாம் முதல்ல மனதில் வைத்துக்காங்க, புரிஞ்சுக்கணும். புரியலைன்னா ஐயா எனக்கு.